அறுபது நாட்கள் யுத்த நிறுத்தம் தொடரும் என்கிற செய்தியாக அந்த செய்தியை நம்மளும் கொண்டு வந்து சொல்லி இருந்தோம். இந்த மாதிரியான சூழல்ல இதுவரைக்கும் அந்த செய்தி தொடர்பான உத்தியோகபூர்வ பதில்களை இஸ்ரேல் வழங்காமல் இருக்கிறது. சமாதானத்தை ஒப்புக்கொள்கிறதா இல்லையா என்பதை இஸ்ரேல் இதுவரைக்கும் சொல்லாத நிலையில இஸ்ரேலுடைய முன்னாள் தரைப்படைகளின் தளபதியாக செயல்பட்ட கைட் சூர் என்கிறவர் இவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை இஸ்ரேலுடைய பத்திரிகைகள், குறிப்பாக எடியோத் அஹ்ரனோத் ஒரு முக்கியமான செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. காசா நகரத்தையும் அதனுடைய மத்திய பகுதிகளையும் ஆக்கிரமிப்பதால் எந்த விதமான சாதனைகளையும் இஸ்ரேல் அடைய முடியாது. இவர் ஒரு தரைப்படையினுடைய முன்னாள் தளபதி. இவர் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டிவா நீங்க இல்லை என்று சொல்லிட்டு ஒரு தரப்பு மொத்தமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பதவி விலகியதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவு என்னன்னு சொன்னா, யாரு அரசாங்கமாக இப்ப இருக்கிறாங்களோ அவங்க உடனடியாக இஸ்ரேலை இன அழிப்பு செய்யக்கூடிய ஒரு அரசாங்கம் என்கிற வெளிப்படையான வார்த்தைகளில் விமர்சனம் செய்திருக்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அறுநூற்று எண்பத்தி ஒன்பதாவது நாளாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய படுபயங்கரமான தாக்குதல்கள் தொடர்பான இன்றைய நாளுக்குரிய செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்தும் கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது நாட்கள் எனும் போது இரண்டு ஆண்டுகளை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். காசாவினுடைய அப்பாவிகள் எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். காசா என்று ஒரு பகுதியை கூட பார்க்க முடியாத அளவுக்கு தரைக்கு மேல் அத்தனை கட்டிடங்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது. கூடாரங்களுக்குள் கொட்டும் மழையிலும் தாங்க முடியாத வெயிலிலும் காசாவினுடைய அப்பாவிகள் படாத பாடு கஷ்டங்களை பட்டுக் கொண்டிருக்கும் போது தொடர்ந்து மருத்துவமனைகள் மீதும் அப்பாவி மக்கள் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் தொண்ணூத்தி ரெண்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். நானூற்று இருபத்தி ஏழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீனத்தினுடைய மருத்துவமனைகள் மீதும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த செய்திகளுக்கு செல்வதற்கு முன்பதாக காசாவிலே தொடர்ந்தும் பட்டினியால் அப்பாவிகள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்ண உணவில்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்கிற நிலை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே எந்த நாட்டு மக்களும் படாத அவலத்தை அப்பாவி மக்கள் பட்டு வரக்கூடிய சூழல்ல இதுவரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் காசாவிலே ஊட்டச்சத்து குறைபாட்டால், அதாவது உண்பதற்கு உணவில்லாமல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். பட்டினி மரணங்கள் தொடர்கிறது என்கிற நிலையில கடந்த வாரம் திங்கட்கிழமை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் காசா தொடர்பாக ஈஜிப்டும் கத்தரும் அமெரிக்காவோடு இணைந்து முன்வைத்த ஒரு சமாதான உடன்படிக்கையை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று அறிவித்திருந்தார்கள். இரண்டு மாதங்கள் அறுபது நாட்கள் யுத்த நிறுத்தம் தொடரும் என்கிற செய்தியாக அந்த செய்தியை நம்மளும் கொண்டு வந்து சொல்லி இருந்தோம். இந்த மாதிரியான சூழல்ல இதுவரைக்கும் அந்த செய்தி தொடர்பான உத்தியோகபூர்வ பதில்களை இஸ்ரேல் வழங்காமல் இருக்கிறது. சமாதானத்தை ஒப்புக்கொள்கிறதா இல்லையா என்பதை இஸ்ரேல் இதுவரைக்கும் சொல்லாத நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு செய்யக்கூடிய எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் இஸ்ரேல் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள் என்றால் மட்டும்தான் அது சாத்தியப்படும் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிகாரிகள் சொல்லி இருப்பதாக இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதிலே விரிவாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அனைத்து கைதிகளும் நிபந்தனை இல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விடுதலை செய்ய வேண்டும், இஸ்ரேலுடைய விதிமுறைகள் அத்தனையுமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் ஒரு சமாதானத்திற்கு ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு நாங்கள் வருவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆனாலும் இந்த பேச்சுவார்த்தைகள் காரணமாக காசா மீதான யுத்தம் நிரந்தரமாக நிறுத்தப்படும் என்பதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது. மாறாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தாலும் பேச்சுவார்த்தை நிலுவையில் இருந்தாலும் தாக்குதல்கள் தொடரும் என்கிற ஒரு தலைக்கணத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை இஸ்ரேலுடைய அதிகாரிகள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில பாலஸ்தீன அப்பாவிகளை கொன்று குவிப்பதையே நோக்கமாக கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் பல விட்டுக் கொடுப்புகளை செய்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த ஒப்பந்தத்திற்கு தயாராக இருந்தது. இருந்தாலும் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதில் அவர்கள் எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாரில்லை. பாலஸ்தீன மண் எங்களுக்கு தேவை என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த கருத்துக்களை இஸ்ரேல் சொல்லி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இஸ்ரேலிய ராணுவம் காசா மண்ணிலே புதைந்து நிற்கிறது. தோல்விக்கு மேல் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பல இழப்புகளை சந்தித்து தற்போது யுத்தத்தை முடிக்க முடியாமல் தவிக்கக்கூடிய சூழல்ல தான் யுத்தத்தை யுத்தத்தால் முடிக்க முடியாது தோல்வியுற்றிருக்கக்கூடிய நிலையில சமாதானம் என்கிற பேரில் நாங்க சொன்னதைத்தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க என்கிற ஒரு பிம்பத்தை அவர்கள் காட்டினால் தான் தங்களுடைய வெற்றிகளை சுவீகரித்துக் கொள்ள முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒருபோதும் நாங்கள் தயாரில்லை என்பதை திடமாக அறிவித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அதே நேரத்தில் காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளை நிறுத்த கோரி இன்றைக்கும் மொரீஷியஸ் உள்ளிட்ட பல பகுதிகளில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. காசாவோடு நாம் இணைந்து செல்ல வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு நாம் துணையாக நிற்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலியுறுத்தி நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதி காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் பல நாடுகளிலும் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் தான் பிரான்ஸ்ல நடைபெற்ற ஒரு இசை நிகழ்ச்சியில N I C C A P என்கிற ஐரிஷினுடைய ராப் இசை குழுவினர் பிரான்ஸ் விதித்த தடைகளை மீறி இருப்பதான குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதாவது நீங்க இசைக்குழு இசை நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ள முடியும், ஆனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் பாலஸ்தீன ஆதரவு கோஷத்தை மக்கள் மத்தியில் எழுப்பிவிடக் கூடாது என்கிற ஒரு தடையை பிரான்ஸ் அவர்களுக்கு விதித்திருந்த நிலையில நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போதே குறித்த ராப்பிசை குழு தங்களுடைய பாலஸ்தீன ஆதரவை கொடியை உயர்த்தி வெளிப்படுத்தியது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக எந்த நிலையிலும் நிற்போம் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி இருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீனத்திற்கான ஆதரவை சர்வதேச மட்டத்திலே யாரும் தடுக்க முடியாமல் இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் காசாவை ஆக்கிரமிப்பதால் நீங்கள் எதையுமே சாதிக்க முடியாது என்கிறார் இஸ்ரேலுடைய முன்னாள் தரைப்படைகளின் தளபதியாக செயல்பட்ட கைட்சூர் என்கிறவர். இவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை இஸ்ரேலுடைய பத்திரிகைகள், குறிப்பாக எடியோத் அஹ்ரனோத் ஒரு முக்கியமான செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. காசா நகரத்தையும் அதனுடைய மத்திய பகுதிகளையும் ஆக்கிரமிப்பதால் எந்த விதமான சாதனைகளையும் இஸ்ரேல் அடைய முடியாது. இவர் ஒரு தரைப்படையினுடைய முன்னாள் தளபதி. இவர் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய தரைப்படைக்கு தளபதியாக இருந்தவர் தான் இந்த கருத்தை சொல்றாரு. அதே நேரத்தில் இஸ்ரேல் தன்னுடைய அரசியல் உயிர் வாழ்வுக்காக துடித்துக் கொண்டிருக்கிறது என்கிறார். மொத்தத்தில் உலகத்தில் சின்ன பிள்ளைக்கும் தெரிஞ்ச விஷயமாக இது மாறிடுச்சு. யுத்தத்தில் தோத்துட்டாங்க, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது, எப்படியாவது தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார் நெதன்யாகு என்கிற செய்திகளை சொல்லக்கூடியவர் மேலதிகமாக என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய படையைச் சேர்ந்தவர்கள் காசாவுக்குள் கொத்து கொத்தாக செத்து மடிய போகிறார்கள், அதை நாமும் பார்க்கத்தான் போகிறோம் என்று சொல்லிவிட்டு காசா நகரத்தை ஆக்கிரமிக்கும் திட்டம் என்பது எந்த விதமான பலனும் இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய நம்முடைய பணைய கைதிகளை பலிகடாவாக்க போகிறது, அவர்கள் செத்து மடிய போகிறார்கள். எனவே காசாவை ஆக்கிரமிப்பதால் எந்த நலவும் இல்லை, நாம் தான் தோல்வி அடைய போகிறோம் என்பதை ஆல்ரெடி ராணுவத்தில் தளபதியாக இருந்தவர் இன்றைக்கு பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளோடு சேர்த்து டச்சு அரசாங்கத்தினுடைய, நெதர்லாந்தினுடைய அரசாங்கத்தினுடைய காபந்து கவர்மெண்டினுடைய துணை பிரதமர், அதே போன்று வெளிவிவகார அமைச்சர், கல்வி அமைச்சர், உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் என்று ஒட்டுமொத்த அமைச்சர் பட்டாளமே இஸ்ரேலுக்கு எதிராக ராஜினாமா செய்திருக்கிறார். நம்முடைய ரஸ்மின் ஸ்டாக் யூடியூப் தளத்தில் அது தொடர்பாக விரிவான ஒரு தனியான Video வெளியிட்டிருக்கிறோம். அவங்க ஏன் ராஜினாமா செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை பார்க்காத சகோதரர் அதிலே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய இந்த செய்தியிலே இப்படி ராஜினாமா செய்தவர்கள் முதலாவது ராஜினாமா செய்தவர் டச்சினுடைய முன்னாள் விவகார அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டர், இவர் தான் ராஜினாமா பண்ணாரு. அவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, காசாவில் நடக்கக்கூடிய இன அழிப்பு தாக்குதல்கள் என்பது இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு இப்பொழுது மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கிறது. நீங்க தான் உங்களை கெடுத்துக்கொள்றீங்களே தவிர பாலஸ்தீன மக்கள் உங்களை கெடுக்கல என்று சொல்லிவிட்டு கூடுதலாக என்ன சொல்றாருன்னா, உலகத்தின் பார்வையில் நெத்தன்யாகுவினுடைய இஸ்ரேலிய அரசாங்கம் என்பது அதனுடைய சட்டபூர்வ தன்மையை இழந்து விட்டது. நீங்க அரசாங்கம்னு உங்களை சொல்லிக் கொள்ளலாம், ஆனா சட்டப்படி நீங்க ஒரு அரசாங்கமானா எந்த விதமான சர்வதேச சட்டத்துக்கும் கட்டுப்படாதவர்கள், உங்களுடைய சட்டபூர்வ தன்மையை நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்று சொல்லி நெதர்லாந்தினுடைய பாலஸ்தீனத்திற்காகவே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் கஸ்பர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் நெதர்லாந்தினுடைய புதிய ஃபாரின் மினிஸ்டரும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, காசாவில் நடப்பது மிக தெளிவாக இன அழிப்பு, இன படுகொலை தான் என்கிற ஜினசைட் என்கிற வேர்டை பயன்படுத்தி இருக்கிறாரு. இது ஒரு முன்னேற்றகரமான நிகழ்வாகவும் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டிவா நீங்க இல்லை என்று சொல்லிட்டு ஒரு தரப்பு மொத்தமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பதவி விலகியதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவு என்னன்னு சொன்னா, யாரு அரசாங்கமாக இப்ப இருக்கிறாங்களோ அவங்க உடனடியாக இஸ்ரேலை இன அழிப்பு செய்யக்கூடிய ஒரு அரசாங்கம் என்கிற வெளிப்படையான வார்த்தைகளில் விமர்சனம் செய்திருக்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய நாளில் இஸ்ரேலிய அதிகாரிகள், குறிப்பாக இஸ்ரேலுடைய விமானப்படை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அசோசியேட்டட் பிரஸ் நியூஸ் ஏஜென்சி ஒரு முக்கியமான தகவலையும் வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகள், அன்சாருல்லா படைப்பிரிவு இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இஸ்ரேலுடைய விமானப்படை, இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள், இஸ்ரேலுடைய விமான நிலையம், இஸ்ரேலுடைய ஹைஃபா போர்ட் உள்ளிட்ட பல பகுதிகள் மேல தாக்குதல் நடத்துறது மட்டுமல்லாம இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் செங்கடல்ல போனதுன்னு சொன்னா அதன் மீதும் அவர்கள் பலத்த தாக்குதல்களை நடத்தி வர்றாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இருநூறு கப்பலுக்கு மேல அவங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய விமானப்படை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு என்னன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமை ஹூத்திகள் சார்பாக இஸ்ரேல் மீது ஒரு பாரிய ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த ஏவுகணை வழமையான ஏவுகணைகளை விட்டும் மிக வித்தியாசப்படுகிற ஆபத்தான ஏவுகணையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய விமானப்படை மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏவுகணை கிளஸ்டர் வெடிகுண்டுகளை சுமந்து வந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். கிளஸ்டர் வெடிகுண்டுகளை சுமந்து வரக்கூடிய ஏவுகணைகளை ஏரோ சிஸ்டம் மூலமாகவோ அல்லது தேட் மூலமாகவோ அல்லது நம்மள்ட்ட இருக்கிற அயன்டோம் மூலமாகவோ தடுத்து நிறுத்த முடியாத ஒரு மிகப்பெரிய துர்ப்பாக்கிய நிலை நமக்கு இருக்கிறது. எனவே கிளஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது வெடித்து சிதறக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. அது நம்மளால் தடுக்க முடியல. பெரிய ஆபத்துகளை வெள்ளிக்கிழமை நமக்கு விளைவித்திருக்கிறது. இது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஆபத்துகளை தரப்போகிறது. இந்த கிளஸ்டர் குண்டுகளை ஏவுகணைகளில் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை இவர்களுக்கு ஈரான் தான் வழங்கி இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய விமானப்படையை தன்னுடைய கையாலாகாத்தனத்தை கைவிரித்து சொல்லி இருக்கிறார்கள். ஈரான் எவ்வளவு வலிமையாக இராணுவ விவகாரத்தில் முன்னேறி இருக்கிறது என்பதையும், கிளஸ்டர் வகையான குண்டுகளை அவர்களால் ஏவுகணையில் பயன்படுத்த முடியும் என்பதையும் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஹூத்திகள் சாதாரணமான தாக்குதல்களை நடத்தாமல் இரண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய ஏவுகணை தாக்குதல் என்பது எவ்வளவு தொழில்நுட்பத்தோடு நடத்துகிறார்கள் என்பதையும் நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல ஒரே நேரத்தில் நாசர் மருத்துவமனையின் மீதான தாக்குதல்ல பதினாறு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதிலே ஐந்து அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஐந்து பேர்ல ஒருத்தங்க பெண் பத்திரிகையாளர், மீதி நான்கு பேருமே ஆண்கள். மொத்தம் ஐந்து பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அல் ஜசீரா என்பது இந்த வாரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இஸ்ரேல் நடத்தக்கூடிய வாராகத்தான் நம்ம முழுவதுமாக பார்த்து வர்றோம். ஆனால் நிஜமாகவே சர்வதேச மட்டத்தில் வார் யாரோடு நடந்து வருதுன்னு கேட்டால் அல் ஜசீராவோடு நடந்து வருகிறது என்று கூட நாம் சொல்ல முடியும். ஏன்னா ஊடக யுத்தத்தில் அல் ஜசீரா தான் இஸ்ரேலோடு சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறது. கத்தார் கவர்மெண்ட் மேல ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் இந்த ஒரு நலவை கொண்டு வந்து வைக்கும் போது அந்த விமர்சனங்கள் எல்லாம் அடிபட்டு போயிருதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கத்தர் தான் முழுவதுமாக இந்த யுத்தத்தையே செய்யுதோ என்று பேசப்படுகிற அளவுக்கு அல் ஜசீராவை வச்சு ஒரு ஆட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறது கத்தார் அரசாங்கம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அந்த ஐந்து ஷஹீதுகள் உள்ளிட்ட இன்றைக்கு காசாவிலே கொல்லப்பட்டிருக்கக்கூடிய, இதற்கு முன்பதாக கொல்லப்பட்ட அத்தனை சகோதரர்களுக்கும் ஷஹீதுடைய அந்தஸ்துகளை கொடுக்க வேண்டும், சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் அந்த அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கும் என்பது இஸ்லாத்தினுடைய ஆக முக்கியமான அடிப்படையான ஒரு தத்துவமாகவும் இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களுடைய நன்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பின்லாந்தினுடைய ஜனாதிபதி இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அலெக்சாண்டர் ஸ்டப் கூறியதாக ராய்டர் செய்தி சேவை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில காசா பகுதிகளுடைய நிலைமைகளை கட்டுப்படுத்துகிற விவகாரத்தில் நம்முடைய தோல்வி என்பது மனித குலத்திற்கே உண்டான ஒரு மாபெரும் தோல்வி என்று சொல்லி பின்லாந்தினுடைய அரச தலைவர் பிரசிடென்ட் இன்றைக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நம்ம அத்தனை பேருமே காசா மக்களை பாதுகாப்பதில் தோல்வி அடைந்து விட்டோம், இது மிக பாரியதொரு மனிதகுல தோல்வி என்கிறார் பின்லாந்தினுடைய அதிபர். அதை தாண்டி இன்றைக்கு இஸ்ரேல் மீது தடைகள் விதிக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் தொடர்ந்து ஆடுகிற ஆட்டம் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய சிறப்பு தூதராக இருக்கக்கூடிய பிரான்சிஸ்கா அல்பானிஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை சொல்கிறது. பத்திரிகையாளர்கள், மருத்துவமனைகள், மருத்துவர்கள் அத்தனை பேரும் காசாவிலே பாதுகாக்கப்பட வேண்டும். சர்வதேச சட்டத்தை அதன் அர்த்தத்திலிருந்து அரசியல்வாதிகள் காலி செய்து விட்டார்கள், அழித்து விட்டார்கள் இஸ்ரேலுடைய அரசியல்வாதிகள். இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனைக்கு சர்வதேச நாடுகள் முற்றுகை அறிவிக்க வேண்டும், தடை அறிவிக்க வேண்டும். போன்று காசா பகுதிக்குள் உதவிகள் நுழைவதற்கான அனுமதியை மொத்தமாக நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க போதுமான வேலைகளை செய்யவில்லை, அவர்கள் மிக முக்கியமான அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகத்தை ஆதரிக்கும் நிறுவனங்கள் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டும், தேவைப்பட்டால் தடைகளையும் விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு பிரான்சஸ்கா அல்பானிஷ் பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய சிறப்பு தூதர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலையும் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இறுதியாக இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்ன, இஸ்ரேலுடைய போலீஸ் அதிகாரியாக செயல்பட்ட ஒருவர் இன்றைக்கும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தப்படுகிற போது போலீஸ் அதிகாரி தான் ஸ்டெடரோத் காவல் நிலையத்தில் அவருடைய சக போலீஸ் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு சண்டையிட்டாரு என்று சொல்லி இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் சொல்கிறது. ஆனால் அன்றைய தாக்குதலுக்கு பிறகு இவர் மனநோயாளியாக மாறினவர் தான் இப்ப கடைசியில் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பயத்தை கண்டு, அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல்களை கண்டு பயந்து உள்ளார அதை ஏற்றுக்கொள்ள தயங்கி அந்த பயத்தினால் மனரீதியாக பாதிக்கப்படுகிற இஸ்ரேலுடைய இந்த போலீஸ் அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் தொடர்ந்து தற்கொலை செய்து வரக்கூடிய நிலையிலே இந்த வருட ஆரம்பத்தில் இருந்து மட்டும் இருபத்தி ரெண்டு பேர் இஸ்ரேலுடைய ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். தொடர்ந்தும் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தி வரக்கூடிய இந்த தாக்குதல்கள் காரணமாக அவர்கள் நிம்மதி இழந்து தற்கொலை செய்கிற நிலைமைக்கு மாறியிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.